வணக்கம் dollar city news. பெண்களே, உங்களுக்கு சூப்பரான ஒரு வேலை வாய்ப்பு காத்திருக்கு. வேலை ரெடியாக இருக்குது, ஆட்கள் தேவைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பூரில் மங்களம் சாலையில் பிரபலமான முன்னணி banian உற்பத்தி நிறுவனம் இருக்குங்க. அவங்க வந்து சமையல் பெண்ணுக்கு பெண்கள் தேவைப்படுறாங்க. நல்லா சூப்பராக அங்கேயே தங்கி சாப்பிட்லாம், தங்கிக்கலாம், எல்லாமே பண்ணி அவங்களுக்கு வந்து சமையல் நீட்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி துப்புரவு பணியாளர் ஸ்வீப்பர் இருக்காங்க இல்லையா, அதற்கும் பெண்கள் தேவை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயதுக்குள் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான். நல்ல salary கொடுத்துருவாங்க, போனஸ்லாம் இருக்குங்க. தங்குமிடம் உணவு இலவசம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்க முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு. காலையில் பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே தான் நீங்கள் ஃபோன் பண்ணணும். நீங்கள் எந்த டீட்டெயில்ஸ் கேட்குறதா இருந்தாலும் இந்த டைமுக்குள்ளே ஃபோன் பண்ணுங்கங்கிறாங்க. Seven five nine eight zero nine seven nine seven nine தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. ஏழு ஐந்து ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது. நோட் பண்ணிட்டீங்களா? வேலை ரெடிங்க, ஆட்கள் தேவை. குறிப்பாக பெண்கள் தான் வேணும். சமையல் வேலைக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கும் பெண்கள் வேணும். சரிங்களா? திருப்பூரில் மங்களம் சாலையில் இந்த banian கம்பெனி இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கம்பெனி, ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு வராங்க. நல்ல salary கொடுத்துருவாங்க, போனஸ்லாம் இருக்குது. ஸோ பெண்கள் தாராளமாக இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப சேஃப்டியான நிறுவனம், தரமான நிறுவனம். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த தகவலை யாராவது வேலை தேடிட்டு இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் ஃபார்வர்டு பண்ணுங்கள். ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சிங்க, சொந்தக்கார பெண்கள் யாருக்காவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை அனுப்பிச்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா இது போன்ற உதவிகள் கண்டிப்பாக அவங்களோட ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? கான்டாக்ட் பண்ணுங்கள். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. உங்கள் மொபைலில் அடுத்து எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தகவல்லாம் தேவைப்படுது, என்னென்ன தொழில் வாய்ப்புலாம் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் மொபைலுக்கு டெய்லி ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.